Selvi from Senthil garment. இந்த brooch work நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். அதுக்கு ஒரு புட்டாவும் பார்த்துட்டோம். இப்போ அதுக்கு மேட்சாக ஒரு டேசல்ஸ்னால் ரெடி பண்ண போகிறோம். முந்தியில் அழகாக டேசல்ஸ் வந்து இதை மாதிரி வைக்கலாம். அதுக்கு தேவையான திங்ஸ் வந்து net cloth, white colour pearl bead, golden colour bead, crystal bead, அவ்வளோதான். நெட் கிளாத்தை வந்து 2 இன்ச் அளவுக்கு ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துங்க. சாரியோட முந்தி எடுத்துங்க. முந்தி எடுத்துட்டு அது த்ரெட்டு வந்து சேம் கலர் த்ரெட்டு யூஸ் பண்ணிக்கிங்க. ஃபஸ்ட்டு ஒரு நாட் போட்டு எடுத்துங்க. நார்மலான நாட் போட்டு எடுத்துங்க. நீடில் வந்து சின்ன சைஸ் நீடில் எடுத்துங்க. அப்போ தான் எல்லா பீடும் போகிறதுக்கு வசதியாக இருக்கும். ஃபஸ்ட்டு கோல்டன் கலர் ஒரு பீடு எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் கிறிஸ்டல் பீடு எடுத்துக்கிறேன். தலைகீழாக கோருங்க. அப்போ தான் கோத்து வரப்போ நேராக நிற்கும். இதை மாதிரி கொத்துங்க. அதுக்கப்புறமேலுக்கு white colour pearl bead. At லாஸ்ட்டாக நம்ம நெட் கிளாத் வச்சுருக்கோம் இல்லையா, அந்த நெட் கிளாத்தை நாலாக ஃபோல்ட் பண்ணிக்கிட்டு அதையும் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்க போகிறோம். நான் ஒயிட் கலர் எடுத்திருக்கேன். ஒயிட் கலர் பேர்ல் பீட் கொடுத்ததுனால உங்களுக்கு எந்த கிளாத் அவைலபிளாக இருக்கோ அதை யூஸ் பண்ணிக்கிங்க. நான் இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். என்னோடய ஃபிங்கரில் இருக்கிற மாதிரி பார்த்துருக்கேன். ஒரு 2 இன்ச் அளவுக்கு எடுத்துங்க. இப்படி கோத்துக்கிட்டு மறுபடியும் நீடில் இந்த ஒயிட் கலர் பீடு இருக்குது பார்த்தீங்களா, அதுலேருந்து லாஸ்ட் வர அந்த நீடில் உள்ளே கோத்துக்கிட்டு போகணும். இந்த பீடில் கோத்து அதுக்கு அந்தாண்ட பீட்லேயும் போய் அந்த கோல்டன் கலர் பீடு வரைய வெளியில் இழுத்துருங்க. அவ்வளவுதான். இப்போ பிடிச்சி இழுத்திங்கன்னா நல்லா டைட் ஆகிடும். இப்போ லூஸாக இருக்க மாதிரி தான் தெரியும். நீங்கள் இழுக்க இழுக்க அழகாக அது இழுத்து வந்துடும். இப்போ அவ்வளோதான். ரொம்ப அழகாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் சாரியை இதை மாதிரி டேசல்ஸ் வச்சு நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும். அடுத்த சைடும் போடுறேன் பாருங்கள். பக்கத்துலேயே ஒரு நாட் போட்டு எடுத்துங்க. இப்போ உங்களுக்கு வந்து எவ்வளோ நீட்டில் வைக்க போகிறீங்கன்றதை நீங்கள் மார்க் பண்ணிக்கிங்க. ஈவனாக வச்சா தான் அழகாக இருக்கும். ஒரு 2 இன்ச் 2 இன்ச் அளவு வைக்க போகிறீங்கன்னா மார்க் பண்ணிக்கிங்க. இல்லை 3 இன்ச் அளவில் வைக்க போகிறீங்கன்னா 3 இன்ச் 3 இன்ச் அந்த அளவுக்கு மார்க் பண்ணி எடுத்துங்க. அந்த இடத்துல இப்போ நீடில் கோத்துங்க. கோத்துட்டு சேம் தான். ஃபஸ்ட்டு ஒரு கோல்டன் கலர் பீடு, அதுக்கப்புறமேலுக்கு கிறிஸ்டலு, அதுக்கப்புறம் white colour pearl bead. At last நம்ம வந்து நெட் கிளாத்தை கோத்து எடுக்க போகிறோம். அழகாக இதை மாதிரி கோத்து எடுத்துங்க. பொறுமையாக பண்ணுங்கள், நிதானமாக பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். கிளியராக தான் போட்டிருக்கேன். ஒன் பை ஒன்னாக கோத்துங்க. இதை மட்டும் கொஞ்சம் தலைகீழாக வச்சு கோத்துங்க. அப்போ தான் நேராக கிடைக்கும் நம்மளுக்கு அந்த பேர்ல் பீடு.
அடுத்தது நெட் கிளாத்து. அவ்வளோதான். இப்படி கோத்துக்கிட்டு போடுங்க, ரொம்ப அழகாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மள்ட்ட ஆன்லைன் கிளாஸ், ஆஃப்லைன் கிளாஸ் ரெண்டுமே அவைலபிளாக இருக்குது. தேவையானவங்க கீழே நம்பர் கொடுக்குறேன், காண்டாக்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான். இப்படி கோர்த்து எடுத்துங்க. அதுக்கப்புறமேலுக்கு எல்லா பீடிலையும் அப்படியே ரிவர்ஸில் போய் ஃப்ரண்ட்டில் போய் நீங்கள் இழுக்க வேண்டியதான். ரிவர்ஸ்லேயே கோத்துக்கிட்டே போங்க. கீழே இருந்து நீடிலை இன்சர்ட் பண்ணி அப்படியே வரிசலாக எல்லாத்துலேயும் இப்படி கோத்து எடுத்துங்க. இன்சர்ட் பண்ணி அந்த கோல்டன் கலர் பீடு இருக்குல்லையே, அந்த வழியாக நீடில் வெளியில் எடுக்கணும். அவ்வளோதான். லூஸாக இருக்க மாதிரி தான் தெரியும் உங்களுக்கு. டைட் பண்ணிங்கன்னா டைட் ஆகிடும். அவ்வளோதான். இதை ஸ்டிச் பண்ணி எடுத்துங்க. இதை மாதிரி உங்களுக்கு எத்தனை தேவைப்படுதோ அதை ஸ்டிச் பண்ணி எடுத்துங்க. ரொம்ப அழகாக இருக்கும். எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இல்லை வேறு ஏதாவது உங்களுக்கு வேணும், வேறு ப்ரூச் ஒர்க் வந்து இந்த மாடல் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் எனக்கு சென்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன்.